வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சென்று சந்தித்து ஆறுதல் சொல்வதற்காக சென்ற அமைச்சர் ஐயா பொன்முடி அவர்கள் மீது சில விஷமிகள் திட்டமிட்டே சேற்றை வாரி அவர் மீது எறிந்து அவர் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். இது மிக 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 வன்மையாக கண்டிக்கத்தக்க போக்கு. இது வந்து உள்ளபடியே இது வந்து ஒரு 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 பேரிடர் காலத்துல களத்தில் நிற்கக்கூடிய ஒரு மூத்த அமைச்சரை, அவருடைய வயது என்ன, அவருடைய அனுபவம் என்ன, அவர் வந்து இவ்வளவு பெரிய பேரிடரின் போது மக்களை இப்போ சந்திப்பதற்கு வந்து அஞ்சி நடுங்கி ஓடி ஒளித்து கொள்பவர் அல்ல. முதலமைச்சர்ல இருந்து அமைச்சர்ல இருந்து துணை முதலமைச்சர்ல இருந்து அத்தனை பேர் களத்துல நிக்கிறாங்க. அவர் விழுப்புரத்தில போய் மக்களை சந்திக்கிறார், நேர்ல போய் சந்திக்கிறார், அவருடைய குறைகள் என்னன்னு கேட்கிறார், அவருடைய பிரச்சனைகள் என்னன்னு கேட்டறிந்து தீர்வு சொல்றதுக்கு களத்தில் நிற்கிறார். அவர்கள் மீது சகதியை தூக்கி வாரி அடிச்சிருக்காங்க. யார் அப்படிங்கிற விவரங்களும் வெளியில் வர தொடங்கி இருக்கிறது. சேற்றை வாரி வீசி எறிந்த அந்த விஷமி யார் அப்படிங்கிற தகவல்கள் வெளியாக தொடங்கி இருக்கின்றன. என்ன கேட்டா இதெல்லாம் கொலை முயற்சி வழக்கிலேயே கூட போடலாம், தப்பு இல்லை. விழுப்புரத்தில் நடந்து கொண்டிருப்பது என்ன என்பதை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சியும் சற்றே கோபமும். நான் செந்தில். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு இந்த வீடியோக்குள்ள போறேன். உங்க எல்லாருக்கும் தெரியும், விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் பேரிடரால், வரலாறு காணாத மழையால் எவ்வளவு பெரிய இன்னலுக்கு உள்ளாகி இருக்கின்றன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இதை விட நான்கு மடங்கு ஐந்து மடங்கு இன்னலுக்குள்ளாகி இருக்கிறது அண்டை மாநிலமான புதுச்சேரி. புதுவையில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அரசு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அங்க மக்கள் சொல்லனா துயருக்கு ஆளாகி இருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில மக்களை உடனுக்குடன் சந்தித்து போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கைகள் எடுத்து நேற்று திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில போக்குவரத்தே இல்லை, ரத்து செய்யப்பட்டிருந்துச்சு. இவ்வளவு பெரிய மழை, ஐம்பத்தோரு சென்டிமீட்டர் மிகப்பெரிய புயல், வரலாறு காணாத மழை. ஆயினும் ஒரே இரவுக்குள்ள அங்க வந்து எல்லாத்தையும் சரி பண்ணியிருக்கிறாங்க. அப்ப அமைச்சர்கள்ல இருந்து முதலமைச்சர்ல இருந்து அத்தனை பேரும் தூக்கம் தொலைத்து பசி மறந்து மக்களுக்காக மக்களோடு நிற்கின்ற பொழுது அமைச்சர் பொன்முடி அவர்கள் அந்த பகுதியை சேர்ந்தவர், அவரும் போய் அங்க மக்கள்கிட்ட போய் சந்திச்சு என்ன பிரச்சனைன்னு கேட்க போறாரு. இந்த நம்முடைய அமைச்சர் அவர்களின் மீது சேற்றை வீசி எறிந்திருப்பதாக முதல் கட்ட தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. நான் தகவல்களை உறுதிப்படுத்திய பிறகு, இன்னமும் கூடுதலாக உறுதிப்படுத்திய பிறகு அவர்களுடைய பேரோட நான் உங்களுக்கு சொல்றேன். சோ இது முதற்கட்டமாக நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய செய்திகள். பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ஒரு பெண்மணி பாஜகவோட பொறுப்புல இருக்கிறார். அவருடைய அக்கால் மகன் இந்த விஷமத்தனத்தை செய்திருப்பதாக பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய இன்னொரு கட்சியும் கூட இதற்கு உடந்தை, கூட்டு, கள்ளக்கூட்டு என்று வந்திருக்கக்கூடிய செய்திகள். நான் என்ன கேட்கிறேன், மழைய வா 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 வான்னு திமுக கூட்டு வந்து பெய்ய வச்சுதா? இல்ல, எனக்கு புரியவே இல்லை. ஐம்பத்தோரு சென்டிமீட்டர் மழையை திமுக பெய்ய சொல்லிச்சா? புயலை திமுக கொண்டு வந்துச்சா?
இல்ல வர்ற மழையையும் வர்ற புயலையும் நில் அப்படின்னு நிப்பாட்ட முடியுமா? திமுக விட்டுருங்க, நாளைக்கு உங்களே கொண்டு போய் ஆட்சியில வச்சாலும் நீங்க நிறுத்திடுவீங்களா? இந்த சேர வீசி எறிந்த விஷமி அந்த புத்திசாலி, அவனை கொண்டு போய் ஒரு கவுன்சிலர் ஆக்கி விட்டுருவோம். அவன் வார்டுல ஏதாவது பிரச்சனைனா நில் மழையே அப்படின்னா நின்றுமா? இல்ல எனக்கு புரியவே இல்லை. ரொம்ப நாளாவே இது ஒரு தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்குங்க. அதாவது பொதுமக்கள் அப்படிங்கிற பேர்ல சில விஷமிகள், நான் எல்லாரையும் சொல்றேன், ஒரு சில விஷமிகள், ரொம்ப கவனமா சொல்றேன், பொதுமக்கள் என்ற பெயரில் ஒரு சில விஷமிகள் மக்களோடு மக்களாக கலந்து கொண்டு பொதுமக்கள் என்ற முகமூடியை அணிந்து கொண்டு, அதாவது பொதுமக்கள் அப்படிங்கிற பேர்ல என்ன வேணாலும் திட்டலாம். யார? கலெக்டரை திட்டலாம், ஆட்சியாளர்களை திட்டலாம், போலீஸை திட்டலாம், மீடியாவை திட்டலாம், என்ன வேணாலும் யாரை வேணாலும் சொல்லலாம். அவங்களுக்கு ஏதாவது ரெஸ்பான்ஸ் இருக்குமா? எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. இது போன்ற ஒரு சில விஷமிகளால், நான் சொல்றேன் ரொம்ப தெளிவா திருப்பி திருப்பி சொல்றேன், ஏன்னா நான் என் கருத்தை சில விஷமிகள் திருப்பி சொல்லக்கூடாது, அதுக்காக நான் சொல்றேன், ரொம்ப தெளிவா சொல்றேன். பொதுமக்களை அல்ல, பொதுமக்கள் என்ற பெயரில் ஒரு சில, நல்லா அண்டர்லைன் பண்ணிக்கங்க, ஒரு சில விஷமிகள், அதனால எல்லாரையும் பொதுமைப்படுத்தல, ஒரு சில விஷமிகள், அந்த விஷமிகள் சில கட்சிகளுக்குள் ஒளிந்து கொண்டு அந்த கட்சியின் சார்பாக ஆளும் அரசுக்கு நெருக்கடியை கெட்ட பேரை உண்டு பண்ணுங்கிறதுக்காக பொதுமக்கள் என்ற போர்வையில இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது போன்ற விஷமிகளை பொதுமக்கள் என்ன செய்யணும்? அடிச்சு துரத்தணும். ஓடு, உன்னால எங்களுக்கும் கெட்ட பேருன்னு சொல்லணும். இப்படி நான் என்ன சொல்றேன், இல்லைன்னா என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? ஜெயலலிதா அவர்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஒரு பெரிய பேரிடர், இதே மாதிரிதான் வரலாறு காணாத மழை. அதுதான் ஃபர்ஸ்ட் நமக்கு தமிழ்நாட்டுல அவ்வளவு பெரிய சிக்கலை சென்னை சந்திச்சது, உங்களுக்கு தெரியும். வீடுகளுக்குள்ளாம் அதுக்கப்புறம் தான் இப்ப இந்த பயமே வர ஆரம்பிச்சது. ஜெயலலிதா அவர்கள் அன்றைக்கு போயஸ் கார்டனை விட்டு வெளியில் வரவில்லை, மனசுல வச்சுக்கணும். இன்னைக்கு முதலமைச்சர் ரோட்ல நிற்கிறார், துணை முதலமைச்சர் ரோட்ல நிற்கிறார், அமைச்சர்கள் சாலையில் நிற்கிறார்கள், அதிகாரிகள் ரோட்ல நிற்கிறான். நீங்க வந்து வர்றவங்க போறவங்க எல்லாம் வாய்க்கு வந்தபடி திட்டி எல்லாரும் விரட்டி விட்டா ஜெயலலிதா அம்மா மாதிரி என்ன செய்வாங்க? வீட்டுக்குள்ள போயஸ் கார்டன்ல உட்கார்ற தலைவர்கள் தான் கிடைப்பார்கள். இதை கண்டிக்காவிட்டால் நமக்கு நல்ல தலைவர்கள் கிடைக்க மாட்டார்கள். அப்ப அப்ப போயஸ் கார்டனுக்குள்ள பேரிடரின் போது போயஸ் கார்டனுக்குள்ள உட்கார்ந்து இருந்த ஜெயலலிதா அவர்கள் புரட்சி தலைவி ஆகிவிட்டார். மக்களோடு மக்களாக சாலைகளில் நின்று அல்லும் பகலும் அயராது நிற்கக்கூடிய அமைச்சர்கள், இந்த விஷமிகள் பாஜக பின்னணியில் இருப்பதாக தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இவங்க வந்து சேத்தவாரி வீசுவாங்கல்ல. உடனே அமைச்சர், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவரு, இது இது அந்த மக்களுக்கு ஏதேனும் ஒன்று என்றால் நாங்கள் சும்மா விட மாட்டோம். அந்த மக்களை யார் என்ன செய்ய போறா? பொதுமக்களின் மீது யாருக்கு இங்க என்ன கோபம்? கிடையவே கிடையாது. பொதுமக்களினுடைய கோபத்திற்கு மதிப்பளித்து அவர்கள் ஆற்றக்கூடிய எதிர்வினைகளையும் கூட இந்த தருணத்தில் ஒரு பேரிடரில் ஒரு பொது வெளிச்சமுகம் இப்படித்தான் இருக்கும் என்று புரிந்து கொண்டு நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள் அமைச்சர்களும் அதிகாரிகளும். அவங்களுக்கு தெரியாதா? இப்ப இங்க பொதுமக்கள் தான் பிரச்சனையா? இல்ல பொதுமக்கள் தான் இதை செஞ்சாங்களா? இல்ல. அப்ப செஞ்சது யாரு? உட்கட்சி.
அப்ப செஞ்சது யாரு? ஒரு கட்சிக்குள்ள ஒளிந்து கொண்டு அந்த கட்சியின் சார்பாக இந்த ஆட்சிக்கு அவதூறு ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்துல சில விஷமிகள் செய்யறாங்க. ஆனா அமைச்சர், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் என்ன சொல்றாரு? இது இது பாருங்க, நீங்க பேசலாமா ஐயா? மரியாதைக்குரிய ஐயா ஜெயக்குமார் அவர்களே, அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் நடந்ததெல்லாம் நம்ம பட்டியல் போடுவோமா? அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஒரு மிக மூத்த பத்திரிகை அதிபர், அவருக்கு உடல்நிலை சரியில்லை. அந்த பத்திரிகை அதிபரை உடல்நிலை சரியில்லாதவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கார். அவரை பாக்குறதுக்காக போறாங்க ஜெயலலிதா அம்மா. நீங்க நீங்க சொல்றேன், பொன்முடி அவர்கள் இன்னைக்கு எவ்வளவு பொறுமையா போனாரு. ஆனா ஜெயலலிதா என்ன பண்ணாங்கிறது மக்களுக்கு தெரியணும்ல. அந்த அந்த பத்திரிகை அதிபரை பார்க்க போகின்ற பொழுது செருப்போடு, செருப்பு காலோடு அவர் ஐசியூ வார்டுக்குள்ள போறாரு. யாரு? அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள். அந்த வார்டுல இருந்த டாக்டர், அவர் சீனியர் மருத்துவர், அவர் சொல்றாரு, எக்ஸ்கியூஸ் மீ மேடம், உங்களுடைய செருப்பை வெளியில விட்டுட்டு வாங்க please, please madam, I C U madam, செருப்போட போக கூடாது மேடம். இந்த சொன்னதுக்காக அவர் மீது எத்தனை காவல்துறையின் மூலம் எவ்வளவு அடக்குமுறைகளை அன்றைய அதிமுக அரசு செஞ்சது அப்படிங்கிறத முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் மறந்து விட்டாரா? இல்ல தமிழ்நாடு தான் மறந்து இருக்குமா? எதுக்கு ஒரு ஒரு காலில் கிடக்கிற செருப்பை கழட்டி வெளியில விட்டுட்டு வாங்க மேடம்னு சொன்னதுக்கு தெரியுமா? நீங்க பேசுறீங்க என்ன? சுப்பிரமணிய சாமி அவர்களுக்கு நீங்க நீதிமன்றத்தில் ஆட்சி எதிர்வினையை பற்றி பேசுவோமா? பொதுவெளியை சொல்ல முடியுமா? வாய் கூசும். நீங்க வந்து இன்றைக்கு பொதுவெளியில் நிற்கக்கூடிய தலைவர்களை பார்த்து, மக்களோடு மக்களாக நிற்கக்கூடிய தலைவர்களை பார்த்து வன்மத்தை கக்குவது. ஜெயலலிதா விடுங்க, நீங்க செம்பரம்பாக்கம் ஏரி திறந்து விடப்பட்ட பொழுது வீட்டுல தூங்கிட்டு இருந்தாங்க அம்மையார். திறக்கவா வேண்டாமான்னு கேட்கிற கேட்பதில் எடுத்து முடிவெடுப்பதில் ஏற்பட்ட தாமதம் சுனாமி நேரத்துல இதேதான். உயரதிகாரிகிட்ட போய் கேட்டு பாருங்க தெரியும். சுனாமி தாக்குது, யாருக்கும் சுனாமினா என்னன்னே புரியல. கடல் ஊருக்குள்ள வந்துட்டு கடல் ஊருக்குள்ள வந்துட்டுங்கிறாங்க காலையில. மேடம் வீட்டுல தூங்கிட்டு இருக்காங்க போயஸ் கார்டன்ல. அதிகாரிகள் போய் சொல்ல போறான், அம்மா திட்டுவாங்கன்னா அம்மா திட்டுவாங்க, அம்மா திட்டுவாங்க, அம்மா திட்டுவாங்கன்னு அங்க வேலை பார்த்தவர்கள் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதாவை பார்க்கவே விடல. தெரியுமா உங்களுக்கு? அதிகாரி கடைசியில என் வேலை போனாலும் பரவாயில்லையா, பெரிய பிரச்சனையா இருக்குது, என்னன்னே உங்களுக்கு புரிஞ்சு தொலைய மாட்டேங்குதான்னு சொல்லிட்டு அப்புறம் போய் பார்த்தாரு. நீங்க இங்க இன்னைக்கு அப்படி இல்ல, மனசாட்சியோட பேசுங்க, தயவு செய்து மனசாட்சியோட பேசுங்க. ஒரு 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 பேரிடர் பெருந்துயரின் பொழுது துப்பாக்கி சூட்டை நான் தொலைக்காட்சியில் பார்த்து தெரிந்து கொண்டேன் என்று எடப்பாடி பழனிசாமி சொன்னார். அப்படி சொன்னாங்களா? இன்னைக்கு துப்பாக்கி சூட்டை தொலைக்காட்சியில் பார்த்து தெரிந்து கொண்ட எடப்பாடி பழனிசாமி அரசாங்கம் போலவா இன்றைக்கு அரசாங்கம் இருக்கிறது? விடிய விடிய தூங்காம களத்துல நிக்கிறவங்களை அப்போ திட்டமிட்டே பாஜக, அதிமுக, பாமக உள்ளிட்ட திமுக அணிக்கு வெளியில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சியினர் சமூக வலைதளங்களில் இவ்வளவு நாளா சேர்த்த வாரி இறச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப நேரிலும் இந்த இடத்துக்கு நகர்றீங்கன்னா, ஒருவேளை அமைச்சர் வந்து பொறுமையா போயிட்டாரு, அங்கிருந்த தொண்டர்கள் கோவப்பட்டு அவன் எதிர்வினை ஆற்ற ஆரம்பிச்சான்னா அப்ப அந்த அன்னைக்கு அந்த இடம் இன்னைக்கு என்னவா மாறி இருக்கும்? ஏற்கனவே பேரிடரால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களை அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி துணை நிற்க வேண்டிய தருணத்துல இந்த ஒரு சில விஷமிகள் செய்கின்ற வேலையால அங்க வந்து என்ன ஆயிரும்? ஒரு பதட்டம் உருவாகுமா இல்லையா? இவங்க அமைச்சர் அமைச்சர் கூட வந்து அவங்க அவங்களாவது வந்து எதிர்வினை ஆற்ற ஆரம்பிச்சிருந்தாங்கன்னு வைங்க, சொல்லுங்க. இல்ல, இதெல்லாம் வந்து ரொம்ப அநாகரிகமான போக்கு. நீங்க பாஜகவினர் யார் மீதாவது லேசா அப்படி லேசா சொல்லிட்டீங்கனாலே போதும், ஐயோ அப்படின்றதாங்க. நீங்க ஆளுநர் மாளிகை வாசல்ல, ஆளுநர் மாளிகை உள்ள இல்ல, வாசல்ல வாசல்ல கூட இல்ல, இந்த பேரிகார்டு பக்கத்துல ஒரு மனநிலையில சீரா சீரான மனநிலை இல்லாத ஒருத்தன் அவன் போய் இதுல வந்து என்ன பாட்டில கொஞ்சம் வந்து பெட்ரோலியம் எடுத்து ஊத்தி வச்சுக்கிட்டு அதை பத்த வைக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுக்குள்ள போலீஸ் போய் பிடிச்சிட்டாங்க. அதையே ஆளுநர் என்ன சொன்னார்? ஆளுநர் மாளிகைக்குள் வெடிகுண்டை வீசி விட்டார்கள் சொன்னீங்கல்ல, எவ்வளவு சொன்னீங்க. ஆனா அரவிந்த் கெஜ்ரிவால் மீது நேற்று வந்து ஏதோ மர்மமான திரவத்தை வீசுறான் ஒருத்தன் டெல்லியில. இது நல்லா புரிஞ்சுக்க, ஏதோ பொன்முடிக்கு மட்டும் நடந்தா தயவு செய்து நினைக்காதீங்க, தயவு செய்து அப்படி நினைக்காங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி அரவிந்த் கெஜ்ரிவால் மீது மர்மமான ஒரு திரவத்தை ஒருத்தன் வீசுறான். அப்போ எல்லா இடங்களிலும் பாஜகவால் எங்கெல்லாம் காலூன்ற முடியலையோ அங்கெல்லாம் இவர்கள் என்ன செய்கிறார்கள்? இந்த வேலையை செய்ய தொடங்குகிறார்கள். இதை கண்டிக்கணுமா இல்லையா? சீமானினுடைய ட்விட்டர் கணக்கு முடக்கப்பட்டுச்சு. தமிழ்நாடு முதலமைச்சர் கண்டித்தார். நல்லா புரிஞ்சுங்க, சீமானுடைய கருத்தியலில் எனக்கு முரண்பாடு இருக்கலாம், ஆனால் அவருடைய கருத்துக்களே வந்து முடக்கப்படுவது சரியில்லை என்று தமிழ்நாடு முதலமைச்சர் கண்டித்தார். அந்த மாண்பு, அந்த கண்ணியத்தை நாங்கள் சுட்டி காட்ட விரும்புறோம். தயவுசெய்து தயவுசெய்து புரியணும் அதை. ஆனா இன்னைக்கு அதே சீமான் என்ன சொல்றாரு? இன்னைக்கு சில ஊடகங்களை செய்தி பார்த்தேன், சங்கி என்றால் தோழன் என்று ஏதோ இலக்கியத்தில் இருக்கிற மாதிரி எல்லாம் பேசி வச்சிருக்காரு. அதே சமயத்துல திராவிடத்தை கடுமையா விமர்சிக்கிறார். நான் சொல்றேன், ஒரு சுட்டி காட்டுவதற்கு ஒரு குறை கூட இல்லாத ஆட்சி இந்த ஆட்சி நானும் சொல்ல மாட்டேன். நானே பல இடங்கள்ல விமர்சிக்க வேண்டிய தருணங்களில் விமர்சித்திருக்கிறேன். நீங்க போய் முதலமைச்சர்கிட்ட கேட்டா கூட முதலமைச்சரே சொல்லுவாரு, எஸ், சில இடங்கள்ல இந்தந்த இடங்கள்ல போதாமைகள் இருக்குது, இந்தந்த இடங்கள்ல இன்னும் சீர் செய்யப்பட வேண்டிய தேவைகள் இருக்குன்னு ஒத்துப்பாரு. யாரும் அப்படி சொல்லல. ஆனால் நிச்சயமா சொல்றேன், ஜெயலலிதா அவர்களை விட, எடப்பாடி பழனிசாமியை விட தௌசண்ட் டைம்ஸ் பெட்டர் தான் இந்த ஆட்சி. புரிஞ்சுக்கங்க.
நீங்க திமுக மீது இருக்கக்கூடிய வன்மத்துல இப்படிலாம் பேசிட்டு இருந்தா திருப்பியும் நான் சொன்ன மாதிரிதான் துப்பாக்கி சூட்டை தொலைக்காட்சியில் பார்த்து தெரிந்து கொண்ட அதிபுத்திசாலி எடப்பாடி பழனிசாமி மாதிரியான ஒரு ஆட்சியோ அல்லது மழையெல்லாம் விட்டு எல்லாம் சரியாகி இன்னைக்கு இன்னைக்கு ஜெயக்குமார் சொல்றாரு, அமைச்சர் வந்து கார்ல இருந்து இறங்க மறுத்ததுனாலதான் அவர் மீது இப்படி சேற்றைவாரி அடித்ததாக சிலர் சொல்லுகிறார்கள். அவர் காரை ஒரு வாதத்துக்கு வைக்கிறேன், அவர் கீழே இறங்கி எல்லாரோடையும் நின்று பேசிட்டு இருக்காரு. ஒரு வாதத்துக்கு ஒரு வாதத்துக்கு கேட்கிறேன், ஒருவேளை அவர் காரை விட்டு இறங்கலிங்கக்கா சேற்றவாரி அடிக்கலாம், அது சரி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஜெயலலிதா அவர்கள் பெருமழை வெள்ள காலத்தின் பொழுது எங்கேயும் போல நேரா அவருடைய தொகுதியான ஆர்கே நகருக்கு மட்டும் போனார். டெம்போ டிராவலர்ல போனார். அந்த டெம்போ டிராவலருடைய டயர் கூட என்ன செய்யல, தண்ணியில படல. தண்ணிலாம் வடிஞ்ச பிறகு போனார். ரெண்டு மூணு நாள் கழிச்சு போய் பேரன்பு கொண்ட பெரியோர்களே, வாக்காள பெருங்குடி மக்களே என்று அவர் பேச தொடங்கினார். அவர் மீது சேர்த்து அடிச்சிருந்தா அன்னைக்கு விட்டுருவீங்களா? நீங்க விட்டுருவீங்களா? ஜெயலலிதா அவர்கள் மீது அன்னைக்கு யாரோ சேர தூக்கி வீசிட்டாங்க, சேற்றை தூக்கி வீசி எறிஞ்சிட்டாங்க. ஜெயக்குமார் இதே பயில தான் சொல்லுவாரா, டெம்போ டிராவலரிலிருந்து இறங்கவில்லை ஜெயலலிதா, அதனாலதான் அடிச்சிங்கன்னு ஒத்துப்பீங்களா? என்ன பேச்சு இதெல்லாம்? இது ரொம்ப ஒடிசால நேற்று ஒரு ஒரு ஐஏஎஸ் ஆபீசர்கிட்ட பேசிட்டு இருந்தேன், நான் பேர் சொல்ல விரும்பல. அவர் சொல்லுகிறார், சார் ஒடிசால எல்லாம் ஒவ்வொரு வருஷமும் இயற்கை பேரிடர், ஒவ்வொரு வருஷமும் ஒடிசால வந்து பெரும் புயல் மழை, நமக்கே தெரியும் புயல் வந்தது ஒடிசாவில் கரையை கடந்ததுன்னு. பிஜேபியா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி இந்த பட்நாயக்கா இருக்கட்டும், எந்த அரசாங்கமும் என்ன பண்றது இல்லை தெரியுமா? இப்ப தமிழ்நாட்டில் பண்ற மாதிரிலாம் பண்றது இல்ல. புயல் வரப்போகுது, நாளைக்கு புயல் அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லா ஏரியா எந்த ஏரியால கரையை கிடக்க போதோ அந்த ஏரியாலாம் இவ்வளவு கேம்ப் அமைச்சிருவாங்க. இவ்வளவு கேம்ப்ஸ் ரெடி. தாழ்வான பகுதியில் இருப்பவர்கள், ஆபத்து இருக்கும்னு நினைக்கிறவங்க, வீட்டுக்குள்ள தண்ணி வரும்னு நினைக்கிறவங்க, முக்கியமான உடைமைகள் எடுத்து எங்க வந்துடணும், கேம்புக்கு வந்துடணும். புயல் கரையை கடந்த பிறகு நிலைமை சீரானவனு வீட்டுக்கு போயிடணும், அவ்வளவுதான். இங்க ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் தேடி போகுது இந்த அரசு. ஒவ்வொருத்தர் ஈச் அண்ட் எவ்ரி ஒன் வீடு வீடா போய் நிக்கிறாங்க. அல்ல கொஞ்சம் தயவுசெய்து விக்டிம் கார்டை வந்து யார் எடுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் எடுக்கலாம். விஷமிகள் விக்டிம் விக்டிம் கார்டை கையில் எடுத்துட்டு பிளே பண்றது அப்படிங்கிறது பேராபத்து. அது திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், எந்த அரசாங்கமா இருக்கட்டுங்க. நான் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு பேசுறேன், நான் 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 மனசாட்சியோட பேசுறேன். இந்த புயல் மழை வெள்ளத்தை அரசும் தடுத்திருக்க முடியாது, பொதுமக்களும் தடுத்திருக்க முடியாது, விட்டுருங்க. அரசு செய்ய வேண்டிய தேவைகள் நிறைய இருக்குது, அரசு சரி செய்ய வேண்டிய திட்டங்கள் நிறைய இருக்குது, நான் ஒத்துக்கிறேன். ஆனா ஒரு ஒரு பொதுமக்கள் தரப்புல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எத்தனை இடத்துல மழை நீர் வடியாமல் தேங்கி நிற்பதற்கு நீ நம்ம ஒவ்வொருத்தரும் தூக்கி எறிகிற ரோட்ல தூக்கி எறிஞ்சிட்டு போற குப்பைகள் காரணம். பராப்பரா சொல்லி கொடுக்குறோமா குழந்தைகளுக்கு குப்பை எங்க போடணும்னு, பிளாஸ்டிக் கவர்ஸை எப்படி பயன்படுத்தணும், பிளாஸ்டிக் கவர்ஸை எங்க போடணும்னு சொல்லி கொடுக்குறோமா? பொதுமக்கள் வந்துட்டா எனக்கு எந்த பொறுப்பும் கிடையாதுங்கிற எண்ணம் இருக்குல்ல, அதை முதல்ல மாத்தணும். கொஞ்சம் அதிகாரியா வர்றவங்க, அரசியல்வாதியா வர்றவங்க யாரும் செவ்வாய் கிரகத்துல இருந்து வரல. உங்க சித்தி பையனோ மாமா பையனோ எவனோ ஒருத்தன் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி என்ன செஞ்சிருப்பாங்க, ஒரு அரசு வேலைக்கு போயிருப்பாங்க, அல்லது ஒரு இபியில வேலை பார்க்குறவங்க எல்லாரும் சுத்தி சுத்தி உங்க வீட்டை சுத்தி இருக்கிறவங்க அல்லது உங்களுக்கு சொந்தக்காரங்க தான். அரசியல்வாதிகளும் அப்படித்தான். அவர்களுக்கு என்று தனி வாழ்க்கையோ அல்லது தனியான எதுவுமோ கிடையாது. பாதிப்புன்னு வருகிற பொழுது அவர்களுக்கும் சேர்த்தான் பாதிப்பு. ஒரு இடத்துல மின்சாரம் இல்லைன்னா அந்த அந்த தெருல இருக்கக்கூடிய இபியில வேலை பார்க்குற வீட்டுக்கும் மின்சாரம் இருக்காது. ஒரு பெரும் புயல் அடித்து மரம் சாஞ்சிருச்சுன்னா நம்ம அதிகாரிகளை அடிச்சு நொறுக்கிறது. நான் அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் சப்போர்ட் பண்றதுக்காக இதை பேசல, தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. அதே சமயத்துல உரிமைகளை கேட்டு பெறுவது என்பது வேறு. உரிமைகளுக்காக போராடுவோம், நூறு விழுக்காடு போராடுவோம், அது வேறு. ஆனால் இந்த மாதிரி தாக்குதல் நடத்துவோம், இப்படிலாம் பண்ணுவோம்னு ஆரம்பிச்சோம்னா அப்புறம் ரைட்டு எல்லாரும் வீட்டுக்குள்ள உட்காந்துப்பாங்க. போனா எதுக்குப்பா போகணும், சேத்தவாரி வீசுவாங்க, அப்படியா வீட்டுக்குள்ள உட்காந்துருக்கேன்னு உட்காந்துக்கிட்டீங்கன்னா அது அது வந்து தவறான முன்னுதாரணங்களை ஏற்படுத்தி விடும். எனவே பொதுமக்கள் இது போன்ற விஷமிகளை கண்டறிந்து அவர்களை காவல்துறையிடம் ஒப்படையுங்கள். பொதுமக்கள் அறவழியில் அரசுக்கு எதிரான போராட்டங்களை நடத்தலாம், தவறே இல்லை. இன்னைக்கு சில இடங்கள்ல சாலை மறியல் போராட்டம் நடந்திருக்கு. அதெல்லாம் அதெல்லாம் அறவழியில் நடத்தக்கூடிய எல்லா போராட்டங்களும் அரசுக்கு எதிரான போராட்டங்களை செய்யலாம். அமைச்சர்களை நோக்கி கேள்விகளை கேட்கலாம், முதலமைச்சர்களை நோக்கியே கேள்வி கேட்கலாம், தவறே இல்லை. ஆனால் இது போன்று வன்முறைகளில் ஈடுபடுவது என்பது ஏற்கத்தக்கது அல்ல என்பதை மீண்டும் மீண்டும் அழுத்தமாக சொல்லி, மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு, அமைச்சர் ஐயா பொன்முடி அவர்களின் மீது சேற்றை வாரி இறைத்த அந்த விஷமி கைது செய்யப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.